Friends, welcome back to Jayanthi tiny kitchen. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா மிளகு பொங்கல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வாங்க பார்க்கலாம். மிளகு, பச்சை மிளகாய், முந்திரி, கருவேப்பிலை, தண்ணி, பச்சரிசி, உப்பு, சீரகம், நெய், கடுகு, எண்ணெய். இவ்வளோதான் தேவையான பொருட்கள்.
அடுப்பை பற்ற
வச்சு இப்போ குக்கர் வைக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். அரிசி களைஞ்சிக்கலாம். அரிசி போட்டுக்கலாம். மூணு விசில் வந்துட்டு இப்போ இறக்கி வச்சுக்கலாம். இப்போ கடாயில் வைக்கலாம். கடாய் நல்லா சூடு வரட்டும். கடாய் நல்லா சூடு வந்துட்டு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு வந்துட்டு இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். சாதத்தில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதே கடாயில் இப்போ நம்ம நெய் ஊற்றிக்கலாம். மிளகு சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்துக்கலாம். மிளகும் சீரகத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். அது கூட முந்திரி சேர்த்துக்கலாம். சூப்பராக மிளகு பொங்கல் ரெடி ஆகிட்டு. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.